யார் ஜெயிக்கிறான்னு பார்த்துருவோம். உனக்கு எத்தனை இடத்துல டெபாசிட் கிடைக்குதுங்கிறதையும் பார்த்துருவோம். வா, முடியுமா? வர்றியா? எடப்பாடியாரெல்லாம் நாங்க கேட்கல, நாங்களே சொல்றோம், நாங்க தயார். தனித்து திமுகவை சந்திக்க அண்ணா திமுக தயார். திமுக தயாரா? வா. புலிக்கு பயந்தவன்லாம் என் மேல படுத்துக்கடான்னு நீ 16 பேரை படுக்க போட்டு வச்சிருக்கிற, மேல அடுக்கி வச்சிருக்கிற, என்னென்னமோ சொல்லி வச்சிருக்கிற, என்னென்னமோ கொடுத்து வச்சிருக்கிற. நான் அதுக்குள்ள போக விரும்பல. யாருகிட்டயா கதை விடுற நீ? அண்ணா திமுக என்ன சாதாரண கட்சியா? இந்த தமிழ்நாட்டில வரலாறு படைத்திருக்கிற இயக்கம் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம். எதிலேயும் சோடை போன கட்சி அல்ல அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம். எதற்கும் தயார் என்கிற இயக்கம் தான் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம். ஜல்லிக்கட்டு காளையை அடக்குகிற அந்த வீரனை போன்ற தொண்டர்களை படைத்திருக்கிற இயக்கம் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம். என்னமோ லேசா தட்டி பார்த்தரலாம், உடச்சி பார்த்தரலாம் என்று எண்ணுகிற எந்த நபரும் தீண்டி கூட பார்க்க முடியாது, தொட்டு கூட பார்க்க முடியாது. அப்படிப்பட்ட இயக்கம் தான் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற.